முதலிலே நாங்கள் என்ன சொல்கிறோம் என்பதை உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். நாங்கள் ஒரு புதிய மார்க்கத்தை சொல்லக்கூடிய கூட்டம் இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த மார்க்கத்தை தந்திருக்கிறானோ, அல்லாஹ்வுடைய திருத்தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய இருபத்தி மூன்று ஆண்டுகளிலே எந்த மார்க்கத்தை மக்கள் மத்தியிலே பல்வேறு தியாகங்கள் செய்து அறிமுகம் செய்தார்களோ அந்த மார்க்கத்தை அதன் தூய வடிவிலே சொல்ல வேண்டும் என்பதை தவிர நாங்கள் வேற புது கொள்கை எதையுமே சொல்லவில்லை. நாங்கள் சொல்கிற எதுவாக இருந்தாலும் திருமறை quran இல் உள்ள ஆதாரங்களை காட்டி உங்களுக்கு சொல்கிறோம். நாங்கள் சொல்கிற எதுவாக இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரங்களை உங்கள் முன்னால் எடுத்து வைத்து இதுதான் மார்க்கம் என்று சொல்கிறோம். அல்லாஹ் சொன்னது மாத்திரம் மார்க்கம், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது மாத்திரம் மார்க்கம். அவர்களுக்கு பின்னால் இந்த மார்க்கத்திலே நுழைக்கப்பட்ட அத்தனையும் களை எடுக்க வேண்டும் என்று சொல்கிறோம். இதுதான் நாங்கள் செய்கிற ஒரே தப்பு. நாங்கள் செய்கிற ஒரே தவறு என்னவென்று சொன்னால், போன வருடம் உண்டான இஸ்லாத்தை நாங்கள் எதிர்க்கிறோம். இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி இஸ்லாத்தில் நுழைஞ்சதை எதிர்க்கிறோம். ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இஸ்லாத்தில் நுழைஞ்சதை எதிர்க்கிறோம். ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இஸ்லாத்தில் நுழைக்கப்பட்டதை எதிர்க்கிறோம். ஆயிரத்தி நானூறு வருஷத்திற்கு முன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிமுகப்படுத்தினார்களே, அதை மட்டும் islam என்று சொல்கிறோம். இது தப்பா? நேற்று islam நுழைய முடியுமா? அடுத்த வருஷத்துக்கு புதுசா இஸ்லாத்தை உண்டாக்கிட முடியுமா? நான் நினைச்சா ஒரு புது மார்க்கத்தை உண்டாக்க முடியுமா? என்னை விட ஒரு பெரிய அறிஞர் வந்து இன்னொரு மார்க்கத்தை உருவாக்கிட முடியுமா? இதானங்க நாங்க சொல்கிறோம். அப்ப quran ல உள்ளதை சொல்லும் பொழுது அது குழப்பம்னு சொன்னீர்களே, ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதை எடுத்து சொல்வது குழப்பம்னு சொன்னா அது நீங்க மறுமையில் அதற்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். அதுக்கு நாங்க உங்களை ஒண்ணும் சொல்ல தயாரா இல்லை. அல்லாஹ்விடத்துல அந்த பொறுப்பை ஒப்படைச்சிடறோம். யா அல்லாஹ், நீ சொன்னதை உன்னுடைய தூதர் சொன்னதை நாங்கள் எடுத்து வைக்கிறோம், அதை இவர்கள் எல்லாம் தப்பா புரிந்து கொண்டு எதிர்க்கிறார்கள், யா அல்லாஹ் நீ மறுமையில் பார்த்துக்கொள் என்று அவனிடத்தில் ஒப்படைப்பதை தவிர எங்களுக்கு வழி இல்லை. நீங்கள் பார்க்க வேண்டும், ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த சமுதாயத்தினுடைய தமிழக முஸ்லிம்களுடைய அவல நிலை எப்படி இருந்தது என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். கவலைப்பட்டு கண்ணீர் விட்டு நாங்கள் தெரு தெருவாக அலைந்து கொண்டிருக்கிறோம். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் islam என்றால் என்ன இருந்தது? islam என்றால் பிற மதத்து கலாச்சாரங்களை islam என்று செய்து கொண்டிருந்தோம். islam என்றால் பஞ்சாய் எடுப்போம், islam என்றால் நூறு மசாலா நடத்துவோம், islam என்றால் கிஸ்ஸாக்கள் நடத்துவோம், islam என்றால் பாட்டு கச்சேரி நடத்துவோம், islam என்றால் கந்தூரி நடத்துவோம், islam என்றால் தேர் இழுப்போம். இதுதான் islam என்று நினைத்துக் கொண்டிருந்த நேரத்தில் கண்ணீர் விட்டு கவலைப்பட்டு இதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடி வாங்கினார்கள். இந்த பாட்டு கச்சேரி நடத்தியதற்காகவா ஊரை விட்டு விரட்டப்பட்டார்கள்? தேர் இழுத்ததற்காகவா, சந்தனக்கூடு இழுத்ததற்காகவா அவர்கள் பல துன்பங்களை அனுபவித்தார்கள் என்று கண்ணீர் விட்டதனுடைய விளைவாகத்தான் நாங்கள் இந்த மார்க்கத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறோமே தவிர, வேற ஒண்ணு புதுசா சொல்லவே இல்லை. இன்றைக்கு என்ன நிலைமை? அதெல்லாம் மாற்றப்பட்டிருக்கிறது. பள்ளிவாசல்ல அல்லாஹ்வுடைய இல்லத்துல மௌலவிகளும் பெரிய பெரிய அல்லாமாக்களும் ஜமாத்து தலைவர்களும் உட்கார்ந்து கொண்டு வரதட்சணை வாங்கி கொடுத்தார்களே, அதை பார்த்து கண்ணீர் விட்டதனுடைய விளைவு இந்த பிரச்சாரம் இன்னைக்கு நடக்கிறதா இல்லையா? உலமாக்கள் என்று சொல்கிறார்கள், ஜமாத்துடைய பொறுப்பாளர்கள் என்று சொல்கிறார்கள். கன்னி கன்னிகள் முப்பது நாற்பது வயது கன்னிகள் தேங்கி கிடக்கக்கூடிய ஒரு சமுதாயத்துல பள்ளிவாசல்ல உட்கார்ந்து கொண்டு வரதட்சணை வாங்கி கொடுக்கிறது, அதுக்கு ஒரு பங்கன், அதுக்கு ஒரு பாத்தியா, அதுக்கு ஒரு ஜமாத்து சாட்சி, அதுக்கு ஒரு ரிஜிஸ்டர் புக்கு, இதையெல்லாம் பார்த்து கண்ணீர் வடித்திருக்கிறீர்களா? இதை எதிர்ப்பதற்காக கச்சை கட்டக்கூடிய சகோதரர்களை கேட்கிறேன், இந்த வரதட்சணை ஒழிப்பதற்கு நீங்கள் அளித்த பங்கு என்ன? என்ன செய்திருக்கிறீர்கள்? எவ்வளவு கேவலம், எவ்வளவு மோசமான நிலையா இருக்கு சமுதாயத்தின் நிலைமை. அவ்வளவு மோசமாக நாற்பது வயதுல கன்னிகள் அழுது கொண்டிருக்கிறார்கள். பலவிதமான மானக்கேடான செயல்கள் நடக்கிறது. இது பற்றி வெக்கப்படாமல் muslim என்று சொல்லிக் கொண்டு அவன் மாலை போட்டு உட்கார்ந்து வரதட்சணை வாங்குறான். சமுதாயத்தின் பேர் நடக்குதா இல்லையா? அது இன்னைக்கு இருபது வருஷ பிரச்சாரத்தில் மாற்றி அமைச்சிருக்குமா இல்லையா? எத்தனை இளைஞர்கள் பணம் வேண்டாம், islam சொல்லக்கூடிய முறை பிரகாரம் மகர் கொடுத்து திருமணம் செய்வோம் என்று சில இளைஞர்கள் உருவாக்கி இருக்கிறார்களே, அது தப்பா? அது பாவமா? அப்படி ஒரு சமுதாயம் உருவாகிறது உங்களுக்கு பிடிக்கலையா? இதான கேட்கிறோம். islam என்ற பெயரால் muslim பெயர் தாங்கி எம்ஜிஆருக்கு ரசிகர் மன்றம் வைத்துக் கொண்டு திரிந்தான். muslim பெயரை வைத்துக் கொண்டு சிவாஜிக்கு ரசிகர் மன்றம், muslim பெயரை வைத்துக் கொண்டு ரஜினிகாந்த் ரசிகன், muslim பெயரை வைத்துக் கொண்டு கமலஹாசன் ரசிகர் மன்றம். அப்படி இந்த சமுதாயத்தினுடைய இளைஞன் தத்தளிந்து தெரியல. இன்னைக்கு மார்க்கத்தை கேட்கறதுக்கு இளைஞன் உட்கார்ந்து இருக்கிறானே.